நம்ம வீட்டில் யாருன்னே தெரியாத நிறைய குட்டி குழந்தைங்க வந்து விளையாடுற மாதிரி கனவுல பார்த்தோம்னா அந்த வீட்டில் ஏதோ ஒரு மகிழ்ச்சியான நிகழ்ச்சி நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஏதாவது ஒரு மகிழ்ச்சியான விஷயம், இல்லை தொழிலில் நல்ல முன்னேற்றம், ஏதோ ஒரு விதத்தில் அவங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார உயர்வு வரப்போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே உணர்த்தக்கூடிய கனவு தான் இது. இந்த மாதிரி கனவுகள் சிலர் காணும்போது அவங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லாதவங்களா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப சீக்கிரத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்றது இந்த கனவோட அர்த்தமாக எடுத்துக்கலாம். இல்லை ஏதாவது ஒரு வேலையை ஆரம்பிக்கிறோம், இல்லை என் என்ன செய்கிறதுனே எங்களுக்கு தெரியலை, எப்படி பொழைக்கிறதுனே தெரியலை, ஏதாவது ஒரு விதத்தில் நமக்கு கடவுளோட அனுகிரகம் கிடச்சி நல்லது நடந்தால் போதும் அப்படின்னு வேண்டிகிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த மாதிரி கனவை கண்டாங்கன்னா ஏதோ ஒரு விதத்தில் யார் மூலமாவது அவங்களுக்கு ஒரு நல்ல தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு போ வரப்போகுதுன்னு அர்த்தம். ஏதாவது ஒரு விதத்தில் பண உயர்வு வந்து அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் வந்து மகிழ்ச்சிக்கு பஞ்சமே இருக்காது. நிறைய சுபகாரியங்கள் அவங்க எதிர்பார்க்காமலே அவங்க எதிர்பார்த்தது போல் நடக்கும். அது சில விஷயங்கள் நடக்கும்னு நினச்சிருப்பாங்க, இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நினப்பாங்க இல்லையா, அந்த விஷயங்கள்லாம் அசால்ட்டாக அவங்க வாழ்க்கையில் நடந்து முடிஞ்சிடும். ஸோ இந்த கனவுகள் வந்து மிகவும் விசேஷமான கனவு. இந்த மாதிரி குழந்தைகளை கனவுல பார்த்தோன்னா அந்த கனவை முடிஞ்ச வரை அடுத்தவங்க கிட்ட சொல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா நல்ல கனவுகளை நாலு பேர்கிட்ட சொல்லும்போது அது பலிக்காமல் கூட போயிடும். இந்த கனவுன்றது அதிர்ஷ்டகரமான கனவுல ஒரு கனவு தான். குழந்தைகள் அப்படிங்கிறது தெய்வாம்சம் நிறைஞ்சதுன்னு சொல்லுவாங்க. தெய்வங்களை வீட்டுக்கு வந்த மாதிரி அர்த்தம். ஸோ அவங்களுக்கு எல்லாம் தொட்டதெல்லாம் தொடங்கும். அவங்க எப்படியெல்லாம் வளரணும்னு ஆசைப்பட்டாங்களோ அந்த வாழ்க்கை வந்து அவங்களுக்கு ரொம்ப சீக்கிரத்தில் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த கனவோட அர்த்தம்.